வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் பற்றி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். வீட்டினோட அமைப்பு பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக ஒரு முக்கியமான விஷயம், அதை ஜீரணிச்சுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது நியாயமான பணத்தில், நியாயமான வருமானத்தில் நம்ம நிலம் வாங்கினோம்னா, வீடு கட்டணும்னா அதனோட அமைப்பு இயல்பாகவே நல்லபடியாக வந்துடும், வாஸ்து சாஸ்திரப்படி வந்துடும். சப்போஸ் கருப்பு பணம் அல்லது வேறு மாதிரி வந்த பணம் அப்படி இருந்துச்சுன்னா அதில் வாஸ்து சாஸ்திர குறைபாடு வந்தே தீரும். ஆமாம், நீங்கள் இடித்து தான் கட்ட வேண்டியிருக்கும், மாற்ற வேண்டியிருக்கும். எனவே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னங்க இந்த காலத்தில் போய் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, சாஸ்திரம் அப்படி சொல்லுது, சொல்கிறோம், அவ்வளோதான். அதனால தான் நிலம் யாருக்கிட்டேருந்து வாங்குறீங்களோ அவங்க யார், எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு வாங்கணும்னு சொல்கிறாங்க. எனவே ஒரு சப்போஸ் ஒரு நேர்மையான ஒருத்தர், நல்லவர், நாணயமானவர், அவர்கிட்ட வாங்குகிறோம் அப்படின்னா அந்த நிலத்தில் வாஸ்து தோஷம் குறைவாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவாக யார் விலை குறைச்சி கொடுக்குறாங்களோ அங்கே போவோம், அதுதானே. ஆனால் அது அவ்வளோ முக்கியம் இல்லை. அப்போ நில வேறு நில விலை நிறைய ஏற்றி கொடுத்துடலாமா சார்? அப்படி கிடையாது. நம்ம கொடுக்குற பணம் நம்மக்கிட்ட விற்கிறவர், நம்ம வாங்குகிறோம். நம்ம கொடுக்குற பணமும் நியாயமான வழியில், சரியான வழியில் வந்த பணமாக இருந்தால் இந்த நிலத்துக்கு வாஸ்து தோஷம் குறைவு அப்படிங்கிறது சாஸ்திரம். அப்புறம் அது உங்கள் பிரியம், எடுத்துக்கிறது எடுத்துக்காது உங்கள் பிரியம். என்னங்க போய் இந்த காலத்தில்னா எல்லா காலத்துலேயும் சாஸ்திரம் அதுதான். ஏன்னா இடத்துல தோஷம் இருந்துச்சுன்னா அந்த இடமே அதை சரி பண்ணிக்கும், அதுதான். அதை புரிஞ்சுக்கிட்டா சரி. இப்போ ஏமாற்றப்பட்ட ஒரு இடம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தரை ஏமாற்றி நான் வாங்கிடுறேன், நாங்கள் ஒருத்தரை ஏமாற்றி போய் டாக்குமெண்ட்டு வச்சு ஏமாற்றி குறைஞ்ச விலையில் வாங்கிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எனக்கு எவ்வளோ லாபம் வந்துச்சோ அந்த மாதிரி பல மடங்கு அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்கிறவங்க, அந்த வீடு கட்டுறவங்க, இவங்களுக்கு நஷ்டமாயிடும். ஆமாம், அந்த இடமே அந்த தோஷத்தை சரி பண்ணிடும். ஆமாங்க, ஏதாவது வியாதியை உண்டாக்கும், பெரிய விபத்தை உண்டாக்கும். ஆமாம், ஆகவே தான் பலர் பாருங்க, இந்த சாஸ்திரப்படி வாங்குறது அப்படிங்கிற பொழுது யார் விற்கிறார், அவர் எப்படி வாங்கியிருக்கார். சிற்சில சமரசங்கள் அது வேறு இல்லைங்களா. பெரிய அளவில் சமரசம்னா ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா இடம், அந்த இடத்தோட தோஷம் நிவர்த்தியை இடமே பண்ணிடும். ஆமாம், அதுவே உருவாக்கி விட்டுரும். எனவே கவனம். அப்புறம் இந்த படுக்கை அறை பற்றி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதாவது கையை இப்படி வச்சுக்கோங்கன்னு சொன்னோம். இதுதான் பேசிக் கான்செப்ட். இது மேற்கு, இது கிழக்கு, இது வடக்கு, இது தெற்கு. இப்போ பெட்ரூம், பெட்டு பெட்டு எங்கே போடுறது? கிழக்கு மேற்காக தான் போடணும்னு சொன்னோம். அதுதான் முக்கியம். அதுவும் கிழக்கு மேற்காக போடுற பொழுது இந்த ஜன்னலை ஒட்டி ஜன்னல் எல்லா ரூமுக்கும் வைக்கணும். இப்போல்லாம் பல பேர் ஜன்னலே வைக்கிறது இல்லை. எல்லா அறைக்கும் ஜன்னல் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரியன் குறிப்பாக பூஜை ரூமுக்கு சூரிய வெளிச்சம் படணும். சூரியன் உதயமாகி வர்ற பொழுது நீங்கள் அந்த பூஜை ரூம் இருக்கு இல்லையா, அந்த பூஜை பண்ணுற ரூமில் சாமி வச்சுருக்கிற இடம், அதுக்கு சூரியனோட வெளிச்சம் வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் பார்த்துக்கணும். பூஜை ரூம் எந்த திசையை நோக்கி இருக்கணும்? ஒன்று கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி தான் இருக்கணும். தெற்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ பூஜை ரூம் இருக்கக்கூடாது. ஆமாம், சூரியன் அஸ்தமனமாகிற திசை தெற்கு, சூ மேற்கு, தெற்கல்ல மேற்கு. சூரியன் அஸ்தமாகரமாகிற திசையை நோக்கி பூஜை ரூம் இருக்கக்கூடாது. ஆமாம், அப்படி இருந்ததுன்னா அது சரியில்லை. ஏன்? சூரியன் தான் கண் கண் காணுகிற கடவுள். கண் கண்ட கடவுளுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்கும். கண் காணுகிற கடவுள் யார்? சூரியன். சந்திரனும் கண் காணுகிற கடவுள் தான். ஆனால் தேய்மானம் உண்டு, அது சூரியனுக்கு கிடையாது. எனவே பூஜை அறை வடக்கு பார்த்துருக்கணும் அல்லது கிழக்கு பார்த்துருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமைச்சுக்கணும். அப்புறம் அல்லது மாற்றிக்கணும். அப்புறம் சூரிய வெளிச்சம் படணும். பூஜை ரூமில் சூரிய வெளிச்சம் படணும். அதுதான். தெற்கு திசை யமன் திசை, அதாவது முன்னோர்களுடைய திசை, அது பித்திருக்களினுடைய திசை. அங்கே வந்து அதை அந்த திசையை நோக்கி பூஜை ரூம் இருக்க வேண்டாம். மேற்கு வேண்டாம், வடக்கு அல்லது கிழக்கு. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கணும் பூஜை ரூமை. அதே மாதிரி அறையினுடைய படுக்கை அப்படிங்கிறது இந்த செவுத்தை ஒட்டி போடாமல் நடுவில் போடுறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு பூமியினுடைய அமைப்பிலும் நடுப்பகுதிக்கு வலு அதிகம். அதான் அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வாஸ்து சாஸ்திரங்களை நாளையும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.